கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பாய் அழைக்கப்பெற்ற அன்புக்குரியவர்களே, இந்த இரவு நேரத்திலும் நம் ஆண்டவருடைய வார்த்தைகளை உறங்குவதற்கு முன் உன்னதரோடு என்ற தலைப்பிலே நாம் பார்த்து வருகிறோம். தேவனுடைய மாறாத வல்லமையுள்ள அந்த வார்த்தைகளை நாம் தியானித்து நம்முடைய வாழ்விலே உள்ளான மனுஷனை நாளுக்கு நாள் வல்லமையை பலப்படுகிற நேரமாக மாறட்டும். ஆண்டவரை நாம் நோக்கி பார்ப்போம். நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபை எங்களுக்கு பெரிதாக இருக்கிறது, போதுமானதாக இருக்கிறது, நிர்மூலமாகாமல் எங்களை பாதுகாக்கிறது. எத்தனையோ சூழ்நிலைகள் இருந்தாலும் எங்களுக்கு ஜீவன் சுகம் பலன் தந்து நீர் ஒவ்வொரு நாளும் நடத்துறீங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் உம்முடைய பலத்த கரத்தினாலே, ஓங்கிய புயத்தினாலும் உம்முடைய வல்லமையினாலும் நாங்கள் மேற்கொள்ள எங்களுக்கு நீர் தந்திருக்கிற எல்லா சத்துவத்திற்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த வேளையிலும் கூட எங்களை முழுவதுமாக உம்முடைய கரங்களிலே நாங்கள் விடுகிறோம். நீர் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின் வல்லமைகளை எங்களுக்கு விளங்க பண்ணும், கற்றுக் கொடுங்கப்பா, விளக்கி காண்பீங்க. நீங்க பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். இயேசு நாமத்தில் செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். ஒரு பாடலின் ஒரே ஒரு சரணம் மட்டும். சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திலை பாருகிறேன். இன்பம் சுரந்திடும் திருமொழி கேட்டேன், இன்னல்கள் மறந்திட்டதே. இன்பம் சுரந்திடும் திருமொழி கேட்டேன், இன்னல்கள் பறந்திட்டதே. திருமறையின் இசைநாதம் தேனிலும் இனிய வேதம், திருமறையின் இசைநாதம் தேனிலும் இனிய வேதம். தருமென ஆனந்த சந்தோஷம், தருமென ஆனந்த சந்தோஷம், தீர்க்கும் என் இதயத்தின் தோஷம். சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திலை பாருகின்றேன். சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திலை பாருகிறேன்.
நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திளைப்பாருகிறேன்.
வார்த்தையின் அன்பின் மறைவில், இயேசுவின் கிருபையின் நிழலில், ஆத்துமநேசரின் அருகில், ஆத்துமநேசரின் அருகில் அடைகிறேன் ஆறுதல் மனதில்.
கிருபையின் ஆத்துமநேசரின்
சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திலை பாருகிறேன்.
நிழலில் அனுதினம்
வார்த்தையின் நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திலை பாருகிறேன். நல்ல அற்புதமான பாடல். சிலுவை ஒவ்வொரு நாளும் சிலுவை அல்ல, சிலுவையை வழிபடுவதற்காக அழைக்கப்படவில்லை. சிலுவையில் மரித்த இயேசுவின் உபதேசங்கள் தான் நமக்கு முக்கியம். சிலுவை பற்றிய உபதேசம் அப்படின்னாலே சிலுவையிலே தொங்கின இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தைகள் தான் முக்கியம். அது மாத்திரமல்ல, இன்னைக்கு அநேகர் மரணத்தை நினைவு கூறுங்கள் என்று சொன்னால் மரண நாளை நினைவு கூற சொல்லவில்லை. இதெல்லாம் நாம் புரிந்து கொள்ளணும். சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை தரும் என்பதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கிறோம். இந்த நாளில் நான் தொடர் போதனையாக மத்தேயு நற்செய்தி நூல் 4ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை நாம் பார்த்து வருகிறோம். நாம் இன்றைக்கு வாசிக்கலாம். அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். ஏற்கனவே நாம் பார்த்தோம். இதுல இயேசுவை குறித்தும் பிசாசை குறித்தும் சோதனை குறித்தும் ஆவியானவருடைய ஆளுகை குறித்தும் இங்கே இந்த வசனத்தில் பார்க்கிறோம். இயேசு பிசாசு சோதிக்கிறான், ஆவியானவருடைய ஆளுகை இருக்கிறது, நடத்துதல். யாருக்கு? இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்ட இந்த வார்த்தை. இதில் நாம் நேற்று தினத்தில் இயேசு கிறிஸ்துவை குறித்த சில காரியங்களை பார்த்தோம். தொடர்ந்து நாம் பிசாசை குறித்த காரியங்களை நாம் அறிந்து, அந்த பிசாசுக்கு பல பெயர்கள் இருக்கிறது. இதே அதிகாரத்தில் நீங்க பாத்தீங்கன்னா 3வது வசனத்துல பாருங்க. அப்பொழுது சோதனைக்காரன், அவனுக்கு பேர் என்னது? சோதனைக்காரன். ஆண்டவர், அதனாலதான் யாக்கோபு ரொம்ப அற்புதமா எழுதுறாரு, ஆண்டவர் ஒருவரையும் பொல்லாங்கினால் சோதிக்கிறவரே கிடையாது. அவ பிசாசை வச்சு உன்னை டெஸ்ட் பண்ணி உன்னை திருப்புறது அப்படியெல்லாம் சோதிக்கிறவர் கிடையவே கிடையாதுன்றாரு. ஆனால் இங்கே சோதனைக்காரன் என்றாலே பிசாசை தான் குறிக்கிறதாக இருக்கிறது. அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, இங்கே இவர் என்ன சோதிக்கிறான்? வார்த்தையினாலே அவரை ஜெயிக்க பார்க்கிறான். ஆனால் இயேசு சத்தியத்தினாலே வார்த்தையினாலே அவர் ஜெயித்ததாக இங்கே நாம் பார்க்கிறோம். அப்போ சாத்தானுக்கு ஒரு பெயர் இருக்குது, சோதிக்கப்படுகிற அவன், சோதனை கொடுக்கிறவன். அப்போ சோதிக்கப்படுகிற எவனும் தேவனால் சோதிக்கப்படுகிறவன் என்று சொல்லாதிருப்பான் நாங்க. அப்ப அவனுக்கு பேர் என்னது? சோதனைக்காரன். அப்ப நம்ம என்ன பண்ணோம்? ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சோதனை இது தேவன் தருகிறதா, இது பிசாசினுடைய சத்தமா என்பதை கேட்டு தெளிவடைய வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் ஏமாறுற விஷயம் அதுதான். ஒன்னு தேவ ஆவி, இன்னொன்று பிசாசின் ஆவி, இன்னொன்று தன்னுடைய சுயமான ஆவி.
இந்த மனிதனுடைய ஆவி பிசாசோடு சேர்ந்தால் பிசாசின் கிரியைகள் வெளிப்படும். தேவனுடைய ஆவியோடு கூட மனிதனுடைய ஆவி இசைந்திருந்தால் தேவனுக்கேற்ற சுபாவங்கள் வெளிப்படும். இல்ல பாத்தீங்கன்னா நீங்க நிறைய பேரு ஒரு கான்செப்ட் புரிஞ்சுக்கங்க. பிசாசு இன்னைக்கு புதிய உடன்படிக்கையில இயேசுவை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேர்களுக்கும் அவன் காலு கீழே இருக்கிறான். முதல்ல யோபு சொல்லும் போது சொல்றாரு, யோபின் புஸ்தகத்துல முதலாம் அதிகாரத்துல பாருங்க, ஒரு 2 வசனம் வாசித்து நம்ம வரலாம். அவன் இப்ப எங்க இருக்கிறான், நம்ம எங்க இருக்கிறோம், இந்த ஸ்டேட்டஸ் நமக்கு புரியணும். இந்த சோதனைக்காரன் இப்ப நம்மள சோதிக்க முடியுமா? 12ஆம் வசனத்துல பாருங்க, 8வது வசனம்.
கர்த்தர் சாத்தானை நோக்கி,
இதுல பிசாசுக்கு ஒரு பேரு சாத்தான், சாத்தான் சைத்தான் சொல்லுவாங்க இல்லையா, சாத்தான். கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, பூமி எங்கும் உலாவி சுற்றி திரிந்து வருகிறேன் என்றான். அப்ப எல்லா இடங்களிலும் இருக்கிறான். கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மீது கவனம் வைத்தாயா? அவனுக்கு சாத்தான் பிரதியுத்தரமாக பேசுகிறான், நீ தேவனுக்கு விருதாவா அவன் பயந்து நடக்கிறான் அப்படின்னு பேசுறாரு. அப்ப 12ஆம் வசனத்துல பாருங்க, கர்த்தர் சாத்தானை நோக்கி, இதோ அவனுக்கு உண்டானவைகள் எல்லாம் உன் கையில் இருக்கிறது. பழைய ஏற்பாட்டினுடைய நிலைகள் எல்லாம் பிசாசு கரத்திலே இருந்தது உலகம். ஆனால் கலாத்தியரில் நாம் வாசிக்கிறோம், அவர் உலகத்திலிருந்து நம்மை மீட்டுக் கொண்டார். அப்படின்னா சாத்தான் கையிலிருந்து நம்மை மீட்டுக் கொண்டார். அதை ஒரு வசனம் உறுதிப்படுத்தி எழுதியிருக்கிறத நீங்க பார்க்கலாம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 8வது வசனம் பாருங்க, நிருபத்துல.
பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான்.
பாவம் யாராவது செய்கிறான்னா அவன் பிசாசனால உண்டாயிருக்கிறான்.
ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான்.
ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான்.
பிசாசுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே
பிசாசு செய்கின்ற கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவன் வெளிப்பட்டார்.
தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார்.
இப்ப பிசாசு என்ன பண்ண முடியாது? ஏமாத்தவோ வஞ்சிக்கவோ முடியாது. நம்முடைய எண்ணங்களிலே நாம் சிக்கிக்கொண்டால் மாத்திரமே நாம் ஏமாற்றப்படுவோமே தவிர, நாம் பயந்தால் நம்முடைய வாழ்க்கையில காரியங்கள் நடக்குமே தவிர அவனால் நாம் பாதிக்கப்பட முடியாது. ஏனென்றால் நாம் ஒரு தேவனுடைய கைக்குள்ளே இருக்கிறோம். நம்ம ஒரு விசேஷித்த உடன்படிக்கையின் கீழே நாம் வாழ்கிறோம், புதிய உடன்படிக்கையில. எபேசியர்ல அதை எழுதும்போது ரொம்ப அற்புதமா எழுதுறாரு. எபேசியர் 1 கடைசியில பாருங்க, எபேசியர் எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி. 22வது வசனம் பாருங்க. எல்லாவற்றையும் அப்படின்னா இதுல உலகத்துல இருக்கிற அதிகாரங்கள் எதுவா இருந்தாலும் வல்லமைகள் எதுவா இருந்தாலும் அதெல்லாம் தன்னுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி இருக்கிறார். கீழ்ப்படுத்தி எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவர் எல்லாவற்றுக்கும் மேலாக தலையாக தந்தருளினார். இந்த அதிகாரத்துல நமக்கு என்ன கொடுத்திருக்கிறார்? அது தலையாக இருந்து ஆளுகை செய்கின்ற நிலையை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். அப்போ நம்முடைய எந்த காலகட்டத்தில் இருக்கிறோம், பிசாசு நம்ம என்ன பண்ண முடியும்? ஏதாவது நம்ம தப்பு பண்ணிட்டு எல்லாம் பிசாசு மேல நம்ம சொல்லிட்டு இருக்குது. நாம் செய்யற சில தந்திரங்களை நம்ம புரியணும். அவன் என்னன்னா நம்முடைய சிந்தனைகளை பிடித்துக் கொள்ளுவான். சில காரியங்களை அதாவது கலைகளை விதைக்கிறவன். அதுக்கு அவனுக்கு ஒரு பேர் இருக்குது. லூக்கா 4ஆம் அதிகாரம் மத்தேயு 13:39 பாருங்க. மத்தேயு 13:39 அவைகளை விதைக்கிற சத்துரு பிசாசு.
அவைகளை விதைக்கிற சத்துரு பிசாசு.
அவனுக்கு பாருங்க என்னென்ன பேர், பிசாசு, சத்துரு, சாத்தான். அப்ப கலைகளை விதைத்து விடுவான். நம்முடைய சிந்தனைகளிலே நாம் தேவனுடைய வார்த்தை இல்லை என்று சொன்னால் அவனை முதல்ல ஜெயிக்க முடியாது. இயேசு வார்த்தை இருந்தனால, சத்தியம் இருந்தனால அவர் ஜெயித்தாரு. அதனாலதான் சொன்னாரு, சத்தியத்தை அறிஞ்சு கொள்ளுங்கப்பா, சத்தியம் உங்களை விடுதலையாக்கிடும். நீங்க யாருக்கும் யாரும் அடிமையா வாழ முடியாது, யாரும் உங்களை மேற்கொள்ள முடியாது. ஏன்னா பிசாசின் கிரிகளை அழிக்கும்படிக்கு இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார். சத்ருவின் சகல வல்லமைகளையும் மேற்கொள்ள. லூக்கா 10:19 நினைக்கிறேன், வாசிக்கலாமா?
லூக்கா.
10:19. இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவின் சகல வல்லமைகளை மேற்கொள்ளவும் நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த கூடாது. அப்ப நம்மளை சேதப்படுத்த முடியாது. இந்த நிலை நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம நினைக்கிறோம் பாருங்க சாத்தான் வேற வழியை திருப்பிட்டான், ஏன்னு ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. இந்த ஒரு தைரியம் நமக்கு வேணும். முடியவே முடியாது. அவன் என்னை டச் பண்ண கூட முடியாது. நான் சாதாரண பாதுகாப்புல கீழே இல்லை, நான் எங்க இருக்கிறேன்றதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். நான் இன்னொரு வசனம் காட்டுறேன் பாருங்க. யோவான் 10ஆம் அதிகாரம் 28, 29 பாருங்க. நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலம் கெட்டுப்போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதில்லை. அடுத்தது பாருங்க, அவைகளை எனக்கு தந்த என் பிதா எல்லாரிலும் பெரியவராயிருக்கிறார், அவைகளை என் பிதாவின் கையிலிருந்து பறித்துக் கொள்ள ஒருவனாலும் கூடாது.
நாம் எங்க இருக்கிறோம்? பிதா கையில இருக்கிறோம், இயேசு கிறிஸ்து கரத்திற்குள்ள இருக்கிறோம். பழைய ஏற்பாட்டு காலத்துல பிசாசு உலகம் முழுவதும் ஆளுகைக்கு இருந்தது. உன் கையில் இருக்கிறான்பா, அவன் பிராணனை மாத்திரம் தப்ப விடு என்று யோபின் புஸ்தகத்துல வாசிக்கிறோம். அவனுடைய வேலை என்னன்னா, அவன் பொய்யும் பொய்க்கும் பிதாவா இருக்கிறான். யோவான் 8:48 பாத்தீங்கன்னா, அவன் பொய்யினால் பிறந்தவர்கள் பொய் பேசுகிறவர்கள் சொந்தத்திலே எடுத்து பேசுவார்கள். ஏன்னா அவன் பிசாசினுடைய பிள்ளைகள் என்று சொல்லி பிசாசின் பிள்ளைகளை சொல்றாரு. இன்னைக்கு நிறைய பேர் சத்தியத்தை கேட்க மனசுல காரணம் என்னன்னா, அங்க பேய் அங்க உள்ள உட்காந்துது, பிசாசு ஆளுகை செய்யுது. நம்ம எதை ஆளுகை செய்வதற்கு நாம் கொடுக்கிறோம்? இந்த உலகம் கரத்துக்குள்ள இல்லை. நம்ம இடம் கொடுத்தா அந்த ஆவி நம்மள ஆளுமே தவிர, ஒரு காலம் உடன்படிக்கையின் கீழே வாழ்கிற மக்களுக்கு அவனால் ஒன்றும் செய்ய இயலாது என்பதை நாம் அறிய வேண்டும். அவனுக்கு இன்னொரு பேர் இருக்குது பாருங்க. 1 யோவான் 2ஆம் அதிகாரத்துல 16-17 பாருங்க. மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினிடத்திலிருந்து உண்டானவைகள் அல்ல, அவைகள் எல்லாம் உலகத்தினால் உண்டானவைகள். மேல பாத்தீங்கன்னா, பிதாக்களை ஆதி முதல் இருக்கிறவன் நாங்கள் எழுதியிருக்கிறதுனா உங்களுக்கு எழுதுகிறேன். வாலிபரே, பொல்லாங்கனை நீங்கள் ஜெயித்ததினால் உங்களுக்கு எழுதுகிறேன். அப்ப பிசாசுக்கு இன்னொரு பேர் என்னது? பொல்லாங்கன், களைகளை விதைக்கிற சத்துரு, சாத்தான். வெளிப்படத்துல பார்க்கும்போது பழைய பாம்பாகிய வலு சர்வம் அவன் அப்படின்னு சொல்லி அவனை குறித்து நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து ஒரு முறை அவர்கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. அப்ப சொல்றாரு, லூக்கா 4:41 பாருங்களேன், ஒரு சம்பவம் நடக்குது. பிசாசுகளும் நீ தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று சத்தமிட்டு அவர் அநேகரை விட்டு புறப்பட்டது. அவரை கிறிஸ்து என்று பிசாசுகள் அறிந்திருந்தபடியினால் அவர் அவர்களை பேச ஒட்டாமல் அதட்டினார். இயேசுவ அதுங்களுக்கு நல்லா தெரியுது. அப்படின்னா என்னது, இவன் எங்க இருந்து வந்தான்? ஏசாயா 14ஆம் அதிகாரம், எசேக்கியேல் 28ஆம் அதிகாரம் வாசித்து பாருங்க. அவனுடைய பிறப்பு எப்படிப்பட்டது, எப்படி உருவாக்கினான். தெய்வ தூதனாக பாதுகாக்கும் கேருபீனாக இருந்தவன் தன்னுடைய மேன்மை நிமித்தம் கீழே தள்ளப்பட்டு இருளின் பிம்பங்களாக ஒழுங்கின்மையும் வெறுமையுமாக மாற்றி இந்த உலகத்தை சீர்கேட செய்கின்ற அந்த அதிகாரத்துக்குள்ளே இருந்தவனை மீண்டும் ஆதாம் இழந்து போன அந்த அதிகாரத்தை கல்வாரி சிலுவையிலே இயேசு கிறிஸ்து கால்களின் கீழே பிசாசை அழித்து ஜெயித்தவராக இன்றைக்கு உடன்படிக்கையின் கீழே வாழ நம்மை அழைத்திருக்கிறார். இந்த நிலையை நம்ம புரிந்து கொள்ளணும். இப்ப சத்ருவின் அதிகாரங்கள் நமக்கு நிறைய ஆயுதங்களை கொடுத்திருக்கிறார். அவனுடைய தந்திரங்களை புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை பயன்படுத்துகிறவர்களா இருக்கணும், வேற ஒண்ணுமே இல்லை. இயேசு கிறிஸ்து செய்த ஒரு சில காரியங்கள் நான் சொல்றேன். மத்தேயு 17:18 அவர் செய்யறாரு. இயேசு பிசாசை அதட்டினார், அப்பொழுது அவர்களை விட்டு பிசாசு என்ன வச்சு நீங்கி போனது. இந்த பிசாசு சில பாத்தீங்கன்னா உட்கார வச்சு அடி மந்திரம் பண்ணின்னு கேட்டுட்டு இருக்கிற விஷயமே கிடையாது. பேசாமல் அவனை விட்டு வெளியே போ, அதட்டினார். பிசாசு இருந்தா அவனுடைய கேரக்டர் எல்லாம் வேற மாதிரி இருக்கும். யார் சொன்னாலும் மதிக்க மாட்டான், கலர்ல தான் வாழ்க்கை, துணி கூட ஒழுங்கா போட மாட்டான், நிர்வாணமா இருக்கிறான், அதை பத்தி கவலையே இல்லை. அந்த பிசாசு வெளியே போயிட்ட பிறகு எல்லாமே பாருங்க, ஒரு ஸ்பிரிட் பிசாசு வந்து கண்ணுல பார்க்க முடியாது. நீ நிறைய பேர் நம்ம கருப்பு சிவப்பு அப்படின்லாம் அடையாளம் பண்றோம். கடவுளை எப்படி நம்ம உணர முடியுதோ அதே மாதிரி பிசாசுக்கு நீங்க இடம் கொடுத்தீங்கன்னா பிசாசுனுடைய தந்திரங்களை நீங்களும் அனுபவிப்பீங்க. அதனால புரிந்து கொள்ளுங்கள், நாம் சத்தியத்துக்கு இடம் கொடுத்து சத்தியத்தை தெளிவாக அறிந்து கொண்டால் அவைகளுக்கு எதிர்த்து நிற்குவதற்கான ஆயுதமே சத்தியம்தான். சர்வாயுத வர்க்கம் என்று எபேசியர் 6ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொண்டு அவங்ககிட்ட சண்டை போடுறதுக்கு இல்ல, எல்லாத்தையும் மாட்டிக்கிட்டு நில்லுப்பான்னு சொன்னாரு, அவ்வளவுதான். ஆயுதங்களை தரித்து கொண்டு நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான். அது மட்டுமல்ல, இந்த பொல்லாத பிரபஞ்சத்தில மாத்திரமல்ல, வானசேனம் பொல்லாத மண்டலில் இருக்கிற ஆவியோடும் நம்முடைய ரத்தத்தோடும் போராட்டமே கிடையாது அவனை செய்யற செயலு. நீங்க நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் என்ன பண்றோம், பிசாசு தான் இதை பண்றான், பிசாசு தான் பண்றான்னு சொல்லி பிசாசுக்கு மகிமை கொடுத்து கொண்டிருக்கிறோம். வசனத்தை நாம் தெளிவாக தெளிவாக என்ன சந்தேகம் வருதோ வேதத்தை கண்டுபிடித்து அதுல பதிலை நாம் அறியும் பொழுது, சில பாத்தீங்கன்னா பிசாசு எப்படி தெரியும்னா, வெளிப்படுத்தல ஒரு வசனம் இருக்குது 10:5, அவனோட கேரக்டர் பாரு, இது யாரெல்லாம் இருக்குதோ அவங்கெல்லாம் அவங்களுக்கு இடம் கொடுத்துருக்குறாங்கன்னு அர்த்தம்.
5:10 10 கரெக்ட், 10 தான். 12:10. அப்பொழுது வானத்தில் ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது ரட்சிப்பும் வல்லமையும் நம்ம தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரத்தில் உண்டாயிருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு குற்றம் சாட்டுகிறவன் தள்ளப்பட்டு போனான். அவனுக்கு பேரு பாருங்க, சாத்தானு, பிசாசு, பொல்லாங்கன். இங்க என்ன சொல்லுகிறாரு? குற்றம் சாட்டுகிறவன். யாரா குற்றம் சாட்டுறாங்கன்னா பாத்துக்குங்க, அந்த ஸ்பிரிட்டை வார்த்தை கொண்டு ஜெயிக்கிறவங்களா மாறுங்க. நேரா போயிட்டு அவங்ககிட்ட சண்டை போறது இல்லை வாழ்க்கை. மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவர்களை ஜெயித்தார்கள். அப்ப சாட்சியின் வசனங்கள், வார்த்தைகள், சத்தியம் நாம் அறியும் பொழுது அவனை எதிர்த்து நின்று அவனை ஓட செய்ய முடியும். பிசாசை தேவன் அதட்டின. அது மட்டுமல்ல, சில அதே அதிகாரத்துல பாத்தீங்கன்னா பிசாசை அதட்டிட்டு மத்தேயு 17:18 21 வசனம் சொல்றாரு, சில இது ஜாதி பிசாசு அப்படின்னு எங்களால ஓட்ட முடியல அப்படின்னு கேட்கும் போது அங்க சொல்றாரு, இது உபவாசத்தினால அன்றி போ. உடனே நம்மளுங்க இன்னைக்கு உபவாசம் போட்டு இந்த பிசாசை துரத்துறேன் அப்படின்னு சொல்லி நம்ம அப்போ தேவன் கொடுத்த வல்லமைக்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடும். நாம் எல்லா வல்லமைகளையும் அவர் நமக்காக 40 நாள் உபவாசம் இருந்து பிசாசை ஜெயித்து சர்வத்தையும் தன்னுடைய கையில வைத்துக் கொண்டு அந்த அதிகாரத்தை நமக்கு டிரான்ஸ்பர் பண்ணியிருக்கிறார். இப்ப இயேசு சொன்னா எப்படி பிசாசு அலறுவானோ விடுதலை ஆவானோ, அதே சேம் பவர் நம்ம ஒவ்வொருவருக்கும் தேவன் தந்திருக்கிறார். பிசாசுகளை துரத்தவும், பிசாசுனா என்ன வெரைட்டியா ஜாதியனா இருக்கட்டும், அது எல்லாவற்றையும் துரத்துவதற்கான அதிகாரம் நமக்கு விசுவாசிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இது பெரிய பாஸ்டர்களுக்கு அல்ல. பாஸ்டருக்கு தான் பிசாசை துரத்தணும் அப்படின்லாம் வேதத்துல கிடையவே கிடையாது. இங்க பாருங்க, ஒரு அந்த வசனத்தை வாசிக்கிறேன். மார்க் 16 15 15 16 16 15 பாருங்க. மார்க் கடைசி அதிகாரம் எடுங்க. விசுவாசிகளால் நடக்கும் அடையாளங்கள் 17 16 17. என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள். பிசாசுகளை யாரு? விசுவாசிகளால் நடக்கும் அடையாளங்கள். இன்னைக்கு இந்த அடையாளங்கள் இந்த கடைசி காலத்துல நம்ம ஒவ்வொருவருக்குள்ளும் நிகழ தேவன் நமக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார். நாம் தான் என்ன பண்ணோம்? பிசாசை கொஞ்சிட்டு இருக்கிறோம் சிலரை. ஆகவே பிசாசை துரத்துகின்ற அதிகாரம் நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை உணர வேண்டும். யாக்கோபு 4:7 சொல்லுகிறது, எதிர்த்து நில்லுங்க, அவன் ஓடி போயிடுவான். வேற ஒண்ணுமே இல்லை, எதிர்த்து நின்னாலே போதும், அவன் ஓடிடுவான். எப்படி எதிர்த்து நிற்கிறது? வசனத்தின்படி.
இன்னொரு பேர் அந்த பிசாசுக்கு இருக்குது, என்னன்னு பாருங்க, பொல்லாங்கன். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல பாருங்களேன், இன்னொரு பேர் இருக்குது.
எதிராளி.
தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். எதிராளி. அதனால யார வசனத்துல விழுத்த முடியும், வசனத்துக்கு வசப்படுத்த முடியும்னு சொல்லி விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறது போல வகை தேடி கர்த்தருடைய வார்த்தைகளை அறிவிக்க அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் நாம். நம்ம அதுக்கு பார்த்து கையை வச்சா கை என் மேல பிசாசு பிடிச்சி கொண்டு பயப்படுற ஆளுங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா உள்ளுக்குள்ள பழைய நினைவுகள், அதாவது சரியான சத்தியம் தெரியலன்னா பயம் வந்துடும். ஒரு காலத்துல இருட்டெல்லாம் பார்த்து பயந்தவங்க தான் நாங்கெல்லாம். வெளியில பாத்ரூம் போனாலே பயந்துட்டு இருப்போம். 10 மணிக்கு மேலாம் வெளியே போக முடியாது நைட்ல. ஏன் கடைசியா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி விழுப்புரம் பகுதியில ஊழியத்துக்கு போகும்போதெல்லாம் இருட்டுல 12 மணிக்கு வெளியே வர முடியாது. அங்க பொறும் காடு மாதிரி இருக்கும். எந்த பக்கம் என்ன பயம்தான், பாம்பு பயம், பிசாசு பயம், அப்பெல்லாம் தெரியாது, அந்த நாலேஜ் கிடையாது. அப்போ இன்றைக்கு நாம் தேவனுடைய பிள்ளைகளாக வார்த்தைகளை அறிய அறிய வார்த்தை நம்மளை என்ன பண்ணுது, ஆவியானவர் நம்மை நடத்துகிற விதம் அற்புதமாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நீ எதை குறித்து கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே பிசாசு அவரை சோதிக்கும்படி வனாந்திரத்திலே ஆவியானவராலே கொண்டு போகப்பட்டார். அப்போ ஆவியானவருடைய ஆளுகைக்கு நம்மை விட்டு கொடுப்போம். அவர் நடத்துகிறபடி நாம் செல்லும் பொழுது இயேசு எப்படி வார்த்தை கொண்டு ஜெயித்தாரோ அதே போல நாமும் ஜெயங்களை எடுக்க முடியும். வார்த்தையை ஒவ்வொரு நாளும் அறிந்து கொள்வோம். வாழ்வில உன்னதமான மாற்றங்களை காண்போம். பிசாசின் காரியங்கள் இன்னும் நிறைய காரியங்கள் இருக்குது. ஒரு பேசிக் நம்ம பிசாசனுடைய தன்மைகள் என்ன, அவன் எப்பவுமே பாத்தீங்கன்னா தந்திரமா வேலை செய்யறவன், ஏமாற்றுகிறவன், பொய் சொல்லுகிறவன், சொந்தத்துல எடுத்து பேசுறவன். சில பாத்தீங்கன்னா பிசாசு பிடிச்சவங்க வேதனை அதிகமா, வியாதி, வேதனை மூலமாக, வலிகள் மூலமாக, இப்படி நிறைய சம்பவங்கள். அதட்ட ஊமையா இருந்த ஒரு பிசாசு பிடிச்சவன இயேசு அதட்டத்தை நீங்க பார்க்கலாம்.
அப்போ நிறைய டைப் இருக்குது. இதெல்லாம் ஒரு ஸ்பிரிட். ஆனா நம்ம ஒரு காலம் நம்மள ஆளுவதில்லை. அப்படிப்பட்ட ஆவிகள் இருக்கிறது நீங்க உணர்த்தப்படும் போது உடனே துரத்த ஆரம்பிங்க. உடனே எதிர்த்து நின்று வார்த்தை பேசுங்க. வெளியேறு அப்படின்னா வெளியே போயிடும். அது இதோ அதிகாரமே கிடையாது ஆளுவதற்கு. ஆகவே நம் பயம் இல்லாமல் தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கூடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை தந்திருக்க. ஆகவே தெளிந்த புத்தியுள்ளவர்களாக விழித்திருங்கள். இந்த ரெண்டும் இல்ல, தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருக்கணும், விழித்திருக்கணும். இல்லைன்னா அவ்வளவுதான், அவனுடைய தந்திரத்துல நம்ம மாட்டிக்குவோம். ஆகவே ஜாக்கிரதையா இருப்போம், சத்தியத்தை அறிவோம். நீ நிறைய பேர் உண்மை என்று சொல்லி, உண்மை வேற சத்தியம் வேற, ஃபேக்ட் வேற ட்ரூத் வேற. சத்தியம் மாறாது. இன்னைக்கு இருக்கிற பொசிஷன் மாறலாம். ஆகவே அன்புக்குரியவர்களை, நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை தெளிவாக அறிந்து கொள்வோம். வாழ்விலே உன்னதமான மாற்றங்களை கண்டு அநேகருக்கு அறிவிக்கிறவர்களாய் இருப்போம். பிசாசுக்கு எதிர்த்து நிற்போம். அப்பொழுது அவன் நம்மை விட்டு ஓடியே போவான். நம்மிடத்திலே வர முடியாது. அந்த ஆளுகைக்குள்ளே நாம் இருக்கிறோம் என்ற ஒரு உடன்படிக்கையின் கீழே இருக்கிறோம் என்ற அந்த நிலையை நாம் புரிந்து கொள்வோம். அவனை குறித்து எப்படியெல்லாம் ஜெயிக்க வேண்டும், என்னென்ன அதிகாரம் இருக்கிறது, என்னென்னலாம் பண்ணுவான், எதிராளி களையை விதைக்கிறவன், பொல்லாங்க, அவன் இச்சையையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் இவைகளெல்லாம் உலகத்திலிருந்து நம்மை மயக்குகின்ற நிலைகள் எல்லாம் புரிந்து கொண்டு நாம் தெளிந்த புத்தியுள்ள வாழ்ந்து விழித்திருப்போம். வாழ்விலே விடியலை ஒவ்வொரு நாளும் காண்போம். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவை, நன்றி செலுத்துகிறோம். கொஞ்ச நேரம் உடைய வார்த்தையின் வல்லமைகள் இன்றைக்கு பிசாசை குறித்து ஆண்டவர் என்ன என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள, இன்னும் ஆண்டவரே அவனுடைய நினைவுகள் போல எங்களுக்கு ஒரு நாளும் நான் உயர நிற்பேன், உன்னதங்களிலே ஏறுவேன், அங்கே உட்காருவேன், சமமாய் இருப்பேன் என்கிற அந்த நிலை எங்கள் வாழ்க்கையில ஒரு காலம் உமக்கு விரோதமாய் நாங்கள் பேசாதபடி எங்கள் வாயின் வார்த்தைகள், எங்கள் கையின் கிரியைகள், எங்களுடைய பார்வைகள் மூலமாக உம்முடைய நாமம் மாத்திரமே மகிமைப்படட்டும், உம்முடைய சுபாவங்கள் வெளிப்படட்டும். பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற அந்த தெய்வீக சமாதானம், சந்தோஷம், ஒரு இன்பம் எங்கள் ஒவ்வொருவரையும் பிடித்து கொள்ளட்டும். ஆண்டவரே, பிடியிலே பிசாசனுடைய தந்திரத்திலே சிக்கிக் கொண்டிருப்பார்களானால் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்திலே வெளியேறு என்று இயேசுவின் நாமத்திலே அவைகளை நாங்கள் அதட்டுகிறோம். அவைகள் ஒவ்வொன்றும் ஆண்டவரை வெளியே புறப்படுவதாக, பாதாளத்துக்கு போவதாக, ஆளுகை இழப்பதாக. இனி ஆண்டவருடைய வார்த்தையின் வல்லமைகள் நீர் மாத்திரமே பிள்ளைகளை ஆளுகை செய்வீர். உம்முடைய கரத்துக்குள்ளே நாங்கள் அவர்களை கொண்டு வருகிறோம். தொடர்ந்து நடத்துங்கப்பா. நீர் கொடுத்த விடுதலைக்காக நன்றி செலுத்துகிறோம். அற்புதமான கிருபைகளை நீர் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு தருகிறீர். நன்றி சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே எங்களை முழுவதுமாக உம்முடைய கரத்துக்குள்ளே நாங்கள் வைக்கிறோம். நீர் ஆளுகை செய்யும். உம்முடைய வலது கரம் எங்களை பராக்கிரமம் செய்யும். உம்முடைய வார்த்தை எங்களை ஆண்டவரே கன்மலையின் மீது நிறுத்தும். அப்படிப்பட்ட வார்த்தைகள் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யட்டும், நடத்துங்க. மீண்டும் சந்திக்கார உம்முடைய கிருபை எங்களை ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து வார்த்தையின் காரியங்களை நாம் ஒவ்வொரு நாளும் சந்திப்போம், சிந்திப்போம். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்திருக்கிறார். மீண்டும் காலை சந்திக்கலாம். Bless you all. Thank you.